கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து ஜெயிலர் டூ படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஜெயிலர் டூ படத்தை தொடர்ந்து நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து லோகேஷ் கனகராஜ் ப்ராஜெக்ட்டில் ஜாயின் பண்ணுவார் ஆர்கேஎஃப்ஐ ப்ராஜெக்ட்டில் அப்புறம் மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருந்துச்சு. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டேரக்டர் வந்து லோகேஷ் கனகராஜ் கிடையாது அப்படின்ற மாதிரி தலைவர் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் இன்டர்வியூ சொன்னார். ஸோ அது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஷாக்கான அப்டேட்டாக இருந்துச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் படம் வந்து ஜெயிலர் டூ படம் வந்து அமையும். அந்த படம் வந்து கண்டிப்பாக ஆயிரம் கோடி வசூல் அடிக்கும் அப்புறம் மாதிரி எதிர்பார்த்த நிலைமையில ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூல ஆர்கேஎஃப்ஐ அண்ட் ரெட் ஜெயண்ட் ரெண்டு பேத்துக்கு சேர்ந்து ஒரு படம் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ அதுக்கு அடுத்த படம் எந்த மாதிரி ஒரு படமா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிறாங்க. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு பீரியாட்டிக் ஆக்ஷன் படம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த படத்தை பொறுத்தவரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து rajamouli தான் வந்து எடுப்பார் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்குது. ஸோ rajamouli யை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவர் எடுத்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோரி வைஸாகவும் சரி, ஸ்க்ரீன் பிளேவாகவும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையாக இருந்துச்சு, டாப் நாச்சிங்காக இருந்துச்சு. ஸோ அந்த ரேஞ்சுக்கு தான் பார்த்தீங்கன்னா thalaivar படத்தை எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பிரபாஸ் இருப்பார் அப்படின்னு நியூஸ் கிடச்சிருக்கு இப்போ. ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த படத்தோட பூஜையை வந்து சீக்கிரமே போட போகிறாங்க. ஸோ அந்த படத்தை பொறுத்தளவுக்கு அந்த படத்தில் கேமியோ வந்து நம்ம தலைவர் பண்ண போறாரு. அந்த கேமியோ பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிட்டாக வெறித்தனமாக இருக்கும் அப்புறமே சொல்லப்படுது. ஸோ அந்த ஒரு அப்டேட்டை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா rajamouli படத்தில் thalaivar join பண்ணி பண்ணாருன்னா வெறித்தனமாக இருக்கும், வேற லெவலில் ஒரு மாசான சம்பவமாக இருக்கும் அப்படின்றத உண்மையான விஷயம். இதை பற்றி அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதுன்னு வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you miss friends.